என்ன யாரையுமே காணா? விளம்பரத்துக்கு நேரமாச்சு. செந்தில்ண்ணே சீக்கிரம் வாங்க, விளம்பரத்துக்கு போகணும். அட சீக்கிரம் வாங்கண்ணே. இவ்வளவு அன்பா கூட்டம் வரலையே, அவர் மாதிரி கூப்பிட்ட வேண்டியதான். ஏய் அறிவு கட்டவனே, புறக்கா தலையா பரங்கி தலையா, சீக்கிரம் வந்து வரடா, விளம்பரத்துக்கு போகணும்டா.
என்ன அடிச்சு விட்டீங்க?
பின்ன என்ன உன்னை கொஞ்சம் வாங்களா? ஆசையா அன்பா தம்பி முதலே கூப்பிடுச்சல, அப்ப நீ போயிருக்கலாம்ல. சட்டி தலையா, சொறி பிடிச்ச சேல கிழக்கு தலையா, வேரிக்கா மாட்டியா, இப்படி வழக்கமா ஆராதனை அபிஷேகம் எல்லாம் செஞ்சா தான் நீ போவியா?
அதுக்காக இப்படி எட்டி உதைக்கிறது?
வேற எப்படி எட்டி உதைக்கிறது? எட்டி உதைக்கணும், இப்படிதான் எட்டி உதைக்கணும்.
தம்பி தம்பி இதை சொல்லி வைப்பா.
புடிப்பா புடிப்பா அவனை.
சரி சீக்கிரம் ஏறா.
ஏறா, ஏறி உட்கார்றா.
ஆ போங்கண்ணே.
சினிமா இப்ப எல்லாம் ரொம்ப சிம்பிளா போச்சுப்பா. ஆனா இவ்வளவு ஏன் இந்த வடச்சட்டி தலையில எடுத்துக்க, பின்னால நோட்டீஸ் வாங்கிட்டு வர்றாங்களே பசங்க, அது மாதிரி ஒரு காலத்துல ஊர்ல நோட்டீஸ் வாங்கிட்டு இருந்த பையன் இன்னைக்கு நோட்டீஸே கொடுக்கற அளவுக்கு வசதி இல்லையா?
நீங்க கூட தான் ஊர்ல ஆடு மாடு ஓட்டிக்கிட்டு இருந்தீங்க. இப்ப ப்ரொஜெக்ட்ல படம் ஓட்டுற அளவுக்கு வந்துடலையா?
நான் சொன்ன பதிலுக்கு நீ சொல்லுவியா?
நீங்க மட்டும் என்ன சொல்லலாமா?
எப்படா சொல்லுவ?
தேடுங்க.
என்ன சொன்ன?
ஐயா அண்ணா விடுங்கண்ணே, உலக சண்டை ஓஞ்சாலும் உங்க சண்டை ஓயாது போல் இருக்கு.
சில்லறையில போயா, சில்லறையில போயா, யோ போயா, போயா, யோ போயா.
ஏய் கவுண்டர் திறந்து கால் மணி நேரம் ஆச்சு, இன்னும் ஒரு டிக்கெட் உள்ள வரல. என்ன கரெக்டா?
வர்றோம் போறவங்கள அஞ்சு பத்து மணினா சில்லறைக்கு எங்க போறது?
நீ வேலையில பொறுப்பா இருக்கிறவன் கேசரி சில்லறை வாங்கி வச்சிருக்கணும்.
இவங்களுக்காக நான் பேங்க் போக முடியுமா?
ஏ அவங்க வந்து டிக்கெட் வாங்கினா உனக்கு சோறு.
ஓ அப்படி ஒண்ணு இருக்கோ.
தள்ளிடுறா. எத்தனை டிக்கெட்டுங்க?
மூட்டுக்கு என்ன?
ஆ ஒன்னு ரெண்டு மூணு. ஆ இதுல பாக்கி ரெண்டு ரூபா எழுதியிருக்கேன். இன்ட்ரோல பக்கடம் வாங்கி தந்துக்குங்க போங்க. உங்களுக்கு எத்தனை டிக்கெட்டு?
வரியா அந்த பக்கடா ஐடியா முதல்லயே எனக்கு வராம போச்சே.
மூணு நாலு. ஆ இதுல அறுபது இருக்கேன். இன்ட்ரோல படம் வாங்கி தந்துக்குங்க போங்க.
இருங்க ஐயா, எனக்கு பத்து கையா இருக்கு, ரெண்டு கை தான் இருக்கு. ஏன் இப்படி அவசரப்படுறீங்க? ஒவ்வொருத்தரா வாங்க ஐயா.
இருங்க இருங்க இருங்க, அவசரப்படாதீங்க. எல்லாரும் உள்ள உனக்கு வந்து படம் போடுவான். சீக்கிரம் வாங்க வாங்க வாங்க, சீக்கிரம் வாங்க.
உனக்கு என்ன அவன?
ரெண்டு டிக்கெட் கூட மிச்சத்துக்கு ரெண்டு பாக்கெட் சாராயம் ஒரு பாக்கெட் ஊற அப்படியா?
அம்மா தாயி மகமாயி. அண்ணே நீங்களே சாமியை கும்பிட்டுட்டு படத்தை மாட்டுங்க, படம் சூப்பரா ஓடணும்.
அப்பா முருகா.
பின்னாடியே இவ்வளவு அழகா இருக்காளே, யாரது?
ఎవరు స్వామి?
நேத்து வரைக்கும் சுப்பையா சுப்பமா தானே வந்துகிட்டு இருந்தாங்க. நீ யாருமா?
వాళ్ళు మన మామగారు అత్తగారు, వాళ్ళు ఇంకా రారు, నేనే వచ్చాను. నాను నెల్లూరు ఎల్లమ్మ.
எல்லம்மா, உன் பேர் நல்லாவே இருக்குமா?
ఏమంటే మీరు ఈ థియేటర్ ఓనర్ గారా?
ஏறக்குறைய அப்படித்தான். நான் யார்ட்டையும் வெளியே சொல்லிக்கிறது இல்ல.
అలాగా?
இங்க வருமா, நீ சின்ன பொண்ணு, புதுசா வேலைக்கு வந்திருக்க. என்ன நம்புற மாதிரி யாரையும் நம்பிராத. எல்லாரும் என்ன மாதிரி யோக்கியமா இருக்க மாட்டாங்க. அதுலயே குறிப்பா படம் ஓட்டுறானே ஓட்ட ஆபரேட்டர், அவனை மட்டும் நம்பவே நம்பாத.
அட பாவி,
அவன் ஒரு தேஞ்ச கார்பன்னு.
நான் தேஞ்ச கார்பனா?
ఏమిటి అది? నాకు అర్థం కానే లేదు.
கார்பன்ல தான் கரண்டே உண்டாகுது. இப்ப இத பத்தியா, இதான் ரெண்டு கம்பி, இதான் ரெண்டு கார்பன். இது அப்படி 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 டச் ஆகி படம் பளிச்சுன்னு தெரியும்.
అది ఎలాగండి?
இப்ப இதுதான் கார்பன் வச்சுக்கய்ய. இப்ப நான் உன்னை தொடுவேன், எப்படி இருக்குன்னு பாரு. இப்படித்தான். நீ என்ன தொடு, அப்படித்தான். கார்பனும் கார்பனும் சேர்ந்தா படம் பளிச்சுன்னு தெரியும். நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்தா
பாதி வெள்ளையும் பாதி கருப்புமா ஒரு பன்னிக்குட்டி பிறக்கும்.
இனிமே தினசரி நீ தான் வேலைக்கு வரணும்.
டேய்,
ஏய் வேலையை பாரு. நான் சொல்ல ஆபரேட்டர் சாரு அது வரதான். கும்பிடுங்க.
నమస్కారం అంటే
அது என்ன மண்டு?
தெலுங்குண்ணே,
சரி மண்டு, என்ன பண்ற?
புதுசாச்சா சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கேன்.
எதை?
விநாயகர் எங்க ஊத்துறது, பவுடர் எங்க போடுறது.
ஆஹா, ஏண்டா அதே தொழில் செஞ்சுட்டு உங்களுக்கு தெரியாதா பினாயில் எங்க ஊத்துறது, பவுடர் எங்க போட்டு தேய்க்கிறதுன்னு? இந்த எச்சி துப்புனிய அதை இவன் மூஞ்சி கொஞ்சம் துப்பு, அப்போ சிகப்பா வரணும்னு பாப்பான். வா, ஒரே இடத்துல போட்டு தேய்ச்சிட்டு ரெண்டு நீ இரண்டு.
వస్తానండి.
அது என்ன அந்த பொண்ணு கையை புடிச்சிட்டு பைப்ல தண்ணி அடிச்ச மாதிரி அடிச்சிட்டு இருந்த?
இல்லண்ணே, பவுடர் எந்த கையால போடணும்னு கேட்டுச்சு, அதுதான்.
ஒரு சிகப்பு தோலை பார்த்தா ஏன் இந்த அலைச்சல் அலையிற? உனக்கு பயந்துட்டே இந்த தியேட்டர்ல எல்லாம் கருப்பா வந்து உட்கார்ந்து படம் பார்த்துட்டு இருக்காங்க. ஏமா அந்த பொண்ணு கிட்ட நான் தான் தியேட்டர் ஓனருங்கிறது? நான் தேஞ்ச கார்பனா நானு?
சும்மா அண்ணே.
இங்க பாரு, அந்த கும்பலை பத்தி உனக்கு தெரியாது. அவங்க எல்லாம் யூனியன் வச்சிருக்காங்க. அவங்க ஊர் நாராம பாத்துக்குவாங்க, ஆனா ஒன்ன நார் அடிச்சிருவாங்க.
என்ன என்ன இப்படி பேசுறீங்க? எனக்கு தராதரம் தெரியாது.
அதான் உன் தராதரம் தெரியுத, கூட தூக்குறதுல இருந்து ஒழுங்கா நடந்துக்க, உன் நன்மைக்கு தான் சொல்றேன். போ. டேய் இங்க வா.
என்னண்ணே என்ன அடிச்சு பிடிங்க?
தேஞ்ச கார்பன் என்ன உதாரணம் கொடுத்த பாரு, அதுக்கு தான் இந்த அடி. போ பாரதேசி நாய்.